எல்லாருக்கும் வணக்கம் இந்த நாடுக்கு நன்றி எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நன்றி எனக்கு தமிழ் பேச வராது பட்டு நான் தமிழ்லனே பேசணுன்னு நினச்சி வந்தேன் அதுக்காக எங்கே என்ன தப்பு இருந்தால் கொஞ்சம் நீங்கள்லாம் மன்னிச்சுங்க நான் ஆக்சிடென்டல் டைரக்டர்ன்னு சொல்லுவேன் இந்த படத்துக்கு நான் இல்லை டைரக்டர் ஒரு கதை கேட்டேன் ஒரு விமானம் மனு பிஃபோர் ஒரு படம் வந்துச்சு அந்த ரைட்டர் சிவபிரசாத் யானாலான்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டர் எனக்கு ஒரு கதை சொன்னாங்க இதில் நான் கனியனு மாத்திரமே பார்த்தேன் அந்த கணியனுக்கு நான் ஃபோன் பண்ணேன் ஒரே ஒரு படம் நான் கன்னனை டைரெக்ஷனில் ஜண்டா பை கபிராஜன்னு தெலுங்கில் வந்துச்சு நானி ஹீரோவாக பண்ணாங்க அப்போதான் கொஞ்சம் எனக்கு தெரியும் அண்ணன் ஃபோன் பண்ணேன் ஒரு நல்ல ஸ்டோரி கேட்டேன் அண்ணன் வாடா உக்காரலாம் வந்துட்டோம் தங்கம் சொல்லுன்னு சொன்னாங்க அந்த டைரக்டர் சொன்னாங்க அந்த படம் அன்னக்கு பிடிச்சிச்சு ஓகே அந்த படம் நல்லா போச்சு எல்லாேருக்கும் பிடிச்சிச்சு எஸ் எனக்கு ஏன் நான் எடுத்துக்கு வந்த ஒரு ஸ்டோரி மேலே அன்னக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு ஓ அப்போ தப்பாமல் கதையிலலாம் நான் அங்கே அண்ணக்கிட்ட எடுத்துக்க போகக்கூடாதுன்னு நினச்சேன் அப்புறம் அதே சிவபிரசாத் ஆனால் ஒரு கதை போட்டுட்டு நீ ஹீரோவை பண்ணன்னு சொன்னாங்க அப்போ நான் நான் ஹீரோவை பண்ணனும் அதில் இந்த படத்துக்கு ஹீரோ ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் யார் எல்லா படத்துக்கு ப்ரொடியூசர் தான் ஹீரோ அப்போது ப்ருத்வி போல வரப்பு பிரபாகர் ஆரி ரெண்டு பேர் இது கேட்டுட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்போது நான் கேட்டேன் சமுதரிக்கண்ண கிட்டேன் அண்ணே நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறீங்களா இந்த படம் எஸ் தம்பி நான் பண்ணுறேன் எதுக்கன்ன நீங்கள் தனுஷ் சாருக்கு ஃபாதராக பண்ணுவாங்க சிவகார்த்திகேயன் சாருக்கு ஃபாதராக பண்ணுவாங்க ஒரு குழந்தைக்கு ஃபாதராக பண்ணுவாங்க எனக்கு பண்ணுறாங்க அதுக்கு தான் நான் சொன்னேன் இப்போது எல்லா நாடுக்கும் அப்பாதான் சமுதிர கண்ணாண்ண அந்த மாதிரி எனக்கு இது வந்துச்சு நானே டைரெக்ஷன் பண்ண நல்லா இருக்குவேன்னு இப்போ டீசர் அண்டு சமுதிர கண்ணாண்ணா சொன்னாங்க நான் என்ன என்னோச்சிக்க நான் எதுக்கு டைரெக்ஷன் பண்ணோம் நீ நல்லா சொல்கிற இந்த கதை இந்த சோல் உங்ககிட்ட இருக்கு நீயே சொல்லணும் ஓகே அப்போ நான் ஸ்டடி பண்ணிவிட்டு நான் யார்கிட்ட அஸ்டன்ட் டைரக்டராக கூட ஒர்க் பண்ணல பிரிண்டீஸாக கூட ஒர்க் பண்ணல நான் ஒரு ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் பண்ணேன் ஆக்ட் பண்ணேன் அந்த டைரக்டர் எல்லாம் எங்கள் குரு தான் ஒரு ஒரு டைரக்டர் கிட்ட ஒரு ஒரு ஷார்ட்டில் எப்படி பண்ணுறாங்க எந்த லென்ஸ் போடுறாங்க எந்த எமோஷனுக்கு ட்ராலி போடுறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன் எல்லா டைரக்டரும் எங்கள் குருவா அப்புறம் இந்த படம் ஒரு அப்பா பையன் காதல் கதை இந்த படத்தில் என்ன சொல்ல போகிறோம்னா ஒரு நிஜாயித்தின்னு சொல்லுவாங்க ஒரு நிஜாய்த்தியாக ஒரு இருந்த கதை எல்லாருக்கும் சொல்லணும்டா அந்த சமுதிரக்கண்ணன் எவ்வளோ பிஸி இருந்தால் கூட எனக்கு தேர்ட்டி டேஸ் கொடுத்தாங்க ஒன்றும் பேசலை லொக்கேஷனில் அப்படியே உக்காந்துட்டு நான் என்ன லெஃப்ட் பாருங்கள் ரைட் பாருங்கள் இந்த டைலாக் தெலுங்கு கட்டு நெக்ஸ்ட் தமிழ் அந்த மாதிரி தான் எவ்ரி ஷார்ட் தமிழ் அண்ட் தெலுங்கு எடுத்துட்டேன் எனக்கு சமுதிர கண்ணன் இல்லைன்னா இந்த படமே இல்லை இந்த ராமம் ராகம் இருக்காது அது முடிய முடியாது எனக்கு தெரியும் என் தைரியம் எங்கள் அப்பா சமுதிர தான் அப்புறம் என் ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாவது இந்த மாதிரி கதைக்கு வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்ன்னா அவன் துபாயில் இருப்பான் அங்கேருந்து வந்துட்டு இன்னைக்கு எஸ்டர்டே மார்னிங் வந்தாங்க இந்த ப்ரொமோஷனில் பார்த்துட்டு அப்புறம் இந்த நைட்டு போகிறாங்க அங்கே ஒரு பிஸ்னஸ் இருக்குது அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஷனுக்காக வந்த தம்பி பிருத்வி லாஸ்ட்டில் நான் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும் நான் எல்லார்கிட்ட அவன் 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 சொல்லுவாங்க அப்போ யாரோ சொன்னாங்க அவன் சொல்லக்கூடாது அவர் சொல்லணும் அவங்க அப்படி சொல்லக்கூடாது அது என்னன்னா அவன் இவன் படம் பார்த்தேன் அதை பாலாசார் அவன் தானே வச்சுட்டாங்க அந்த மாதிரி நான் நினச்சிட்டு எல்லாரும் அவனன்னா ஒரே இங்கிலீஷில் யூக்கு எப்படி மீனிங் வந்துடுமோ அந்த மாதிரி தான் நானும் நினச்சேன் அப்புறம் அண்ணா கிட்டே நான் பே நான் பாபி தாலிங்கிட்ட பேசினா நான் முன்னாடி இருப்பேன் நான் சப்போர்ட் பண்ணுவேன் ஹரீஷ் கிட்ட பண்ணால் நான் சப்போர்ட் பண்ணுவேன் எல்லாரும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் நேற்று நைட்டு தான் அண்ணக்கு பர்த்டே விஷஸ் சொல்கிறதுக்கு சூரி சார் ஃபோன் பண்ணாங்க நீ வரணும்டா அண்ணன் எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னா அண்ணன் படத்துக்கு கூட அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாங்களோ எனக்கு தெரியல அடைய தம்பி நீ வாடா நல்ல படம்டா தம்பி நீ வாடான்னு நான் பார்த்துட்டு எதுக்கு பண்ணுறாங்க ஆஹா எனக்காக இல்லை படத்துக்காக பண்ணுறாங்க எஸ் படத்தில் அந்த சோல் இருக்கு அதுக்காக பண்ணுறாங்கன்னு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் நிறைய கதை புதுசாக இருந்த ஒரு சோல் கதை வரும் இப்போ நான் எடுக்கிறத இந்த படம் ஒரு ஆக்ஷன் ஃபைட் வச்சுட்டு சாங் வச்சுட்டு பண்ணலாம் ப்ரொடியூசர் இருக்காங்க காசு கொடுக்குறாங்க அந்த மாதிரி இல்லை எல்லாேருக்கும் தெரியணும் இந்த கதை அந்த மாதிரி ஒரு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த இந்த கதைன்னு தியேட்டர் வரைக்கும் ஆடியன்ஸ் வர்றதுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணணும் எதுக்கன்னா இது வரைக்கும் அண்ணன் சப்போர்ட் பண்ணாங்க இது மேலே மீடியா பிரிண்ட் மீடியா சோஷியல் மீடியா நீங்க பண்ணணும் எதுக்கான ஒரு நல்ல ஸ்டோரி எல்லாேருக்கும் தெரியணும் அப்புறம் இந்த படத்தில் வேலை பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லா அது ஃபோட்டோ அவன் அப்பா கூட போடலாம் நினச்சேன் பேர் பேர்கிட்ட அந்த ஃபோட்டோயே இல்லையே இப்போ ஃபோட்டோ வாங்கலாம்னு நினச்ச அப்பா இல்லை இந்த செல்ஃபோன் செல்ஃபி வந்த அப்புறம் ஃபேமஸ் இருந்த எல்லா ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்கு அவன் செல்ஃபி கேட்டால் யார்கிட்ட தெரியல நான் எப்போ யார்கிட்ட இந்த விஷயம் கேட்டால் கூட அப்பாவான் மொபைல் இருக்கா இருக்கா ஐயோ இல்லையே அந்த நினைக்கிறாங்க தயவுசெய்து சொல்கிறேன் இங்கே எந்த பெரிய ஆள் எல்லோரும் வர் வந்ததுக்கு சார் எல்லாம் வணக்கம் நான் எப்போ எதிரும் உங்களை இப்படி பார்க்குவேன் நான் பாலா பாலாசார்னு பார்க்குவேன் பாண்டிய சார்னு பார்க்குவேன் பார்ப்பேன் பார்ப்பேன் சாரி சார் பார்ப்பேன் பார்ப்பேன் அந்த மாதிரி சாரி தப்பு இருந்தால் மன்னிச்சுங்க இது எனக்கு தெரியல நான் ஷிவர் ஆகிறேன் கீழே அது உங்களுக்கு தெரியாது மேலே தான் தெரியும் பட் தேங்க்யூ ஸோ மச் சார் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நீங்கள் அப்பா இருந்தால் உங்கள் பையா கூட இந்த படத்துக்கு வாங்க நீங்கள் பையாக இருந்தால் உங்கள் அப்பா எடுத்து வாங்க அவ்வளோதான் தேங்க்யூ ஸோ மச்